நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரேஷன் அட்டை வைத்திருக்கக்கூடிய அனைவரும் உடனடியாக ஒரு சில விஷயங்களை கண்டிப்பாக செய்யணும் அப்படின்ற மாதிரியும், அப்படி இல்லாதவங்களுக்கு அந்த ரேஷன் அட்டையில அதை தொடர்ந்து பொருட்கள் வாங்குவதிலோ அல்லது ரேஷன் அட்டை முழுவதுமாக ரத்து செய்யப்படவோ வாய்ப்பு இருக்கிறதா ஒரு சில விஷயங்கள் வெளியாக இருக்குது. இது என்னென்ன அறிவிப்புகள், யாரெல்லாம் இதை செய்யணும், எப்படி செய்வது பற்றி பற்றின முழுமையான விவரங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க, உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அரசினுடைய பொது விநியோக திட்டத்தின் கீழே பெரும்பாலான குடும்பங்கள் வந்துட்டு பயன்பெற்றுட்டு வராங்க அப்படின்னு சொல்லலாம். அதுவும் குறிப்பாக பிற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாடு அரசினுடைய பொது விநியோக திட்டமானது மிகச்சிறப்பாக செயல்படுறதா பல்வேறு டேட்டாக்களும் தெரிவிக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த பொது விநியோக திட்டத்தின் கீழே ரேஷன் கார்டு பெற்று பயனடையக்கூடிய வாடிக்கையாளர் நீங்கள் இருந்தால், அதாவது நீங்கள் வந்துட்டு இப்போ பொருள் வாங்கக்கூடிய நபராக இருந்தாலும் சரி அல்லது பொருள் வாங்காத நபராக இருந்தாலும் சரி, உதாரணத்துக்கு இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மொத்தம் ஐந்து வகையான ரேஷன் அட்டைகள் பயன்பாட்டில் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ பிஹெச்ஹெச்னு சொல்லக்கூடிய ப்ரையாரிட்டி கார்டு ஹோல்டர் இருப்பாங்க. அண்ட் பிஹெச்ஹெச்லேயே ஏஏஒய், அதாவது அந்தியோதயா அன்ன யோஜனா ஸ்கீமில் வந்துட்டு இந்த அரிசி கூடுதலாக பெறக்கூடியவங்களா இருப்பாங்க. அண்ட் என்பிஹெச்ஹெச்னு ஒரு வகை அட்டைதாரர்கள் இருப்பாங்க, அதாவது நான் ப்ரையாரிட்டி கார்டு ஹோல்டர்னு சொல்லுவாங்க. அண்ட் அடுத்ததாக என்பிஹெச்ஹெச்லேயே சுகர் கார்டுன்னு சொல்லி ஒரு கேட்டகரி. அண்ட் கடைசியாக என்பிஹெச்ஹெச்ல என்சின்னு ஒரு அட்டை இருக்கும். இது எந்த வகையான அட்டைனா எந்த விதமான பொருளும் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரி ஒரு அடையாள சான்றாவோ அல்லது ஒரு முகவரி சான்றாவோ ரேஷன் கார்டை பயன்படுத்துறாங்க. ஸோ இப்படி நீங்கள் எந்த வகையான அட்டை பயன்படுத்தக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, உடனடியாக உங்களுடைய ரேஷன் கார்டுக்கு இந்த விஷயங்களை செய்யணும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. அது வேற ஒன்றும் இல்லை, ஆதார் அட்டை சார்ந்த அறிவிப்பு தான். ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஆதார் அட்டை அப்படின்றது, அதாவது அவனின்றி ஓரணவும் அசையாதுன்னு சொல்லுவாங்க கடவுளின் பாத்தி. அதே போல ஆதாரின்றி ஓரணவும் அசையாதுன்னு சொல்லலாம். அந்த அளவிற்கு அனைத்து துறைகளையும், அரசு துறையாக இருந்தாலும் சரி, தனியார் துறையாக இருந்தாலும் சரி, எந்த வகையான சேவைகளை பெறுவதற்கு நீங்கள் கட்டாயம் ஆதாரை சமர்ப்பிச்சாக வேண்டும். ஆதார் வெரிஃபிகேஷன் அப்படின்றது மஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது பேங்காக இருக்கலாம், போஸ்ட் ஆஃபீஸாக இருக்கலாம், ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸாக இருக்கலாம், ஹாஸ்பிட்டல், இந்த மாதிரி அனைத்து இடங்களையுமே வந்துட்டு இந்த ஆதாருடைய தேவை கண்டிப்பாக இருக்கிறதுனால தற்பொழுது ரேஷன் அட்டையோடையும் சேர்ந்து ஆதார் அட்டையை கண்டிப்பாக இணைக்கணும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. ஸோ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான குடும்பங்கள் இந்த ரேஷன் அட்டையை இணைச்சு தான் வச்சிருக்காங்க. ஒருவேளை அப்படி யாராவது நீங்கள் இணைக்காமல் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பணிகளை உடனடியாக நீங்கள் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி செய்யாதவர்கள் என்ன செய்யும் அப்படின்னா, ஒன்று முதல்ல பொருள்கள் வாங்குறதுக்கு தடுக்கப்படும். அதே போல் உங்களுடைய அட்டையும் வந்துட்டு விரைவாக வந்துட்டு துண்டிக்கப்படலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ரேஷன் அட்டைனா இப்போ குடும்பத்தில் ஆதார் அட்டை மட்டும் இணைச்சா போதுமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழலாம். அப்படி கிடையாது. நீங்கள் ஒரு ரேஷன் அட்டையில் இருக்கக்கூடிய ஒரு ஐந்து நபர்கள் இருக்காங்கன்னா ஐந்து நபர்களுடைய ரே அந்த ஆதார் அட்டையுமே வந்து கண்டிப்பாக அந்த சம்மந்தப்பட்ட அந்த ரேஷன் அட்டையோடு இணைச்சிருக்கணும். இதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இந்த போலி ரேஷன் கார்டுகளை தடுப்பது முக்கியமான விஷயம். அண்ட் இன்னொன்று, இந்த ரேஷன் அட்டையை பயன்படுத்தியும் வந்துட்டு அதாவது ஒரு சில கணக்கீடுகள் எடுப்பாங்க. அதாவது வறுமை கோட்டு கீழ் இருக்கக்கூடிய கணக்கீடாகட்டும், அல்லது எந்த வகையான ஒரு கார்டு ஹோல்டர் வரீங்களோ அதை பேஸ் பண்ணி அரசாங்கத்தோட நலத்திட்டங்களுக்கு எதுவும் கணக்கெடுக்கிறாங்க அப்படின்னா இந்த அனைத்துக்குமே இந்த ரேஷன் அட்டை ஒரு முக்கிய காரணியாக இருக்கிறதுனால இந்த ஆதார் அட்டையை கண்டிப்பாக இணைக்க வேண்டிய சூழல் இருக்குது. பெரும்பாலும் ஆல்ரெடி சொன்ன போல தமிழ்நாட்டில் பெரும்பாலான மக்கள் இந்த ரேஷன் அட்டையோட ஆதார் அட்டை இணைச்சிருக்காங்க. அப்படி இணைக்கல அப்படின்னா நீங்கள் உடனடியாக செய்யணும். அதுக்கு இணைக்கக்கூடிய மெத்தடை பொறுத்த வரைக்கும் டிஎன்பிடிஎஸ்ன்னு சொல்லி ஒரு வெப்சைட் இருக்குது. அந்த டிஎன்பிடிஎஸ் அந்த அஃபீஷியல் வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் உங்களுடைய அதாவது ஓடிபி சாரி உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய மொபைலுக்கு ஒரு ஓடிபி வரும். மொபைல் நம்பர்னா அதாவது ரேஷன் அட்டையோடு இணைச்சிருக்கக்கூடிய அந்த மொபைல் நம்பரை நீங்கள் என்டர் பண்ணீங்கன்னா ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி என்டர் பண்ணதுக்கப்புறமா உங்களுடைய அந்த ரேஷன் அட்டை பேஜ் எல்லாமே ஓப்பன் ஆகும். அதிலேயே போயிட்டு நீங்கள் நேரடியாக உங்களுடைய ஆதார் யாருடைய ஆதார் எண் இணைக்கப்படாமல் இருக்கோ அவருடைய ஆதார் எண்ணை கொடுத்து நீங்கள் சமர்ப்பிச்சீங்க அப்படின்னா அந்த வெரிஃபிகேஷனுக்கு அப்புறமா உங்களுடைய அந்த ஆதாரானது உங்களுடைய ரேஷன் கார்டோட சக்ஸஸ்ஃபுல்லாக இணைக்கப்படும். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம், குழந்தைகளுக்கு நீங்கள் ஒருவேளை ஆதார் எடுக்காமல் இருந்தீங்க அப்படின்னா அவர்களுக்கு வந்துட்டு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் டைம் தருவாங்க. ஏன்னா இப்போதைக்கு ஓரா அதாவது ஒரு வயசு குழந்தையிலேருந்தே ஆதார் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த ஆதார் நிறுவனத்திலிருந்து தெரிவிச்சிருக்காங்க. அதனால் எவ்வளவு சீக்கிரமாக நீங்கள் அந்த குழந்தைகளுக்கும் ஆதார் எடுக்க முடியுமோ எடுத்து கண்டிப்பாக அதனுடைய அட்டையில் உங்களுடைய ரேஷன் அட்டையோட இணைச்சிருங்க. அதுதான் வந்துட்டு உங்களுடைய ரேஷன் கார்டை டிஸ் டிசேபிள் ஆகாமல் இருக்கிறதுக்கும் அடுத்தடுத்து நீங்கள் நலத்திட்டங்களுக்கோ அல்லது பொருட்கள் வாங்குவதற்கோ அதே போல் அரசாங்கத்தை செயல்படக்கூடிய இப்போ பொங்கல் பரிசு இந்த மாதிரி திட்டங்களையும் நீங்கள் பெற முடியும் அப்படின்றதான் தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. இந்த செய்தியை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.